Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் முதல் முறையாக குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு எதிர்பாராத சூப்பர் அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. ஸோ அது என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முதல்ல எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி வரலாற்றிலேயே வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக இந்த குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு வந்து யாருமே எதிர்பாராத அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதுவும் குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய தேர்வர்களின் கோரிக்கை வந்து ஏற்கப்பட்டுள்ளது. அது சம்மந்தமாக டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு தான் பார்த்துடலாம். TNPSC குரூப் ஃபோர் தேர்வில் முதல் முறையாக வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நூற்றி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செய்தி வெளியீட்டில் தேர்வு ஆணையத்தால் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் அன்று நட நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு குரூப் ஃபோர் ஓஎம்ஆர் விடைத்தாள்கள் தேர்வாணைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. தேர்வர்கள் தங்களுடைய ஒருமுறை பதிவு எண் வாயிலாக ஓஎம்ஆர் விடைத்தாளினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ள காலம் வந்து இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை செய்து கொள்ளலாம் அப்படின்னு அறிவித்திருக்காங்க. ஸோ இது வந்து இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா எக்ஸாமுமே பொருந்த போகுது. ஸோ அதனால் இந்த தடவை குரூப் ஃபோர் தேர்வு எழுதியவங்களுக்கும் ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிற ஆப்ஷன் வரப்போகுது. டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான அனைத்து அப்டேட்டுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.